நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாப்பேட்டைங்க. அம்மாப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா உடையாப்பட்டி போகிற வழி ammapettai உழவர் சந்தை பாருங்கள் இருக்கும். உழவர் சந்தைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு, சேலத்துலேருந்து போகிறப்ப லெஃப்ட் சைடு இந்த ரோடு பார்த்தீங்கன்னா எஸ்கே டவுன்ஷிப்பு போகிற ரோடுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அகலமான ரோடு, எஸ்கே டவுன்ஷிப் போகிற ரோடுங்க. எஸ்கே டவுன்ஷிப்பு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜு பாலம் ஒன்று இருக்கும் பாருங்கள். அந்த ஃப்ரிட்ஜு பாலத்தை காமிப்போம். இந்த ஃப்ரிட்ஜு தாங்க. இந்த பாலத்துக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு பாருங்கள், இந்த கேட் போட்டிருக்குது. உள்ளார கார் ஷெட்டு இருக்குதுங்க. இந்த கேட்டு போட்டிருக்கிற இந்த கார் ஷெட்டு தாங்க பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாதம் மாதம் வருமானம் வந்திருக்குது. இந்த கார் ஷெட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்த சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் சதுரடிங்க. இந்த பாலம் தாண்டி தான் உங்களுக்கு எஸ்கே டவுன்ஷிப் வருங்க. பாலத்துக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு தாங்க இந்த கார் ஷெட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா நிலம் எட்டாயிரம் சதுரடிங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை நாலாயிரம் ரூபா. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளார, சேலம் சிட்டிக்குள்ளாரையே பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது, விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த பாலம், இந்த ஃப்ரிட்ஜ் இருக்கும். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா முன்னாடி கேட் போட்டிருக்குது. உள்ளார பார்த்தீங்கன்னா கார் ஷெட்டு வாடகைக்கு விட்ருக்குறாங்க. இந்த இடம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்த சதுரடி நிலம் எட்டாயிரம் சதுரடிங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை நாலாயிரம் ரூபாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வைக்கிறோம். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே விலை பேசிக்கலாங்க. இடம் பிடிச்சிருக்குதுன்னா நீங்கள் லீகல் சரி பார்த்து இடம் வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய Salem plot YouTube channel பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.